இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாக அமையட்டும். எப்பொழுதுமே நீதிமான்களாக திகழக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இப்போ வந்துட்டு ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் தொடங்க போகுது. சந்திர பகவான் வந்துட்டு சூரியன் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது? நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நன்மைகள் பெற உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற நீங்கள் என்ன விஷயத்தை இந்த ஆடி மாதத்தில் செஞ்சால் நல்லதாக நடக்கும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலையை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகமுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் தாங்க ஒவ்வொரு மாதமுமே ஒரு சில ராசிகளுக்கு நல்ல பலனை கொடுக்கும், ஒரு சில ராசிகளுக்கு அசுப பலனை கொடுக்கும். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் மாறும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கும். இப்போ ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் பிறக்க போகுது. இந்த ஒரு விஷயம் மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பயனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் ராசி அப்படிங்கிறது ராசி சக்கரத்துல முதல் ராசியா வருது. இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க செவ்வாய் பகவானை ராசி அதிபதியா கொண்டிருக்கீங்க. நீங்க எப்பவுமே தலைமை பொறுப்பு, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம், உறுதியான நிலைப்பாடு கொண்ட நபர்களா இருப்பீங்க. மேச ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு, சிறப்பான பண்பு என்ன அப்படின்னு பார்த்தா, மேச ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்பவுமே திறமையா செய்வீங்க, ஒழுக்கத்தோடு செய்வீங்க. இந்த ராசி நெருப்பு ராசியா பார்க்கப்படுது. நியாயத்துக்கு மட்டும்தான் இது உறுதுணையா இருக்கும். அநியாயத்தை கண்டா தயங்காம தட்டி கேட்கும். மேச ராசிக்காரங்க மனசளவுல ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவங்களா இருப்பீங்க. உற்சாக உணர்வு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சுவாரஸ்யம் நிறைந்ததாக செய்வீங்க. இயல்பிலேயே உங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். இந்த மேசராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா யாரு சொன்னாலும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. மேசராசி அன்பர்கள் இயற்கையிலேயே உதவும் மனப்பான்மை கொண்டவங்க. ஏழை எளியவங்களை கண்டா மனசு இலகிடுவீங்க. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்துலையுமே திறமையா செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இந்த ராசிக்கு நெருப்பு அடையாளமாக்குறதுனால ரொம்பவுமே ஆற்றல் மிக்க நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு மன துணிச்சல் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் செய்ய முடியும் அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் உங்களோட வாயிலிருந்து வரும். என்னால் முடியாது, இது வேண்டாம், இது என்னால் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தை உங்களோட வாயிலிருந்து வரவே வராது. மற்றவங்க முடியல அப்படின்னு சொல்லி விட்டு சென்ற வேலையை கூட சிறப்பாக செஞ்சு காட்டுவீங்க. நீங்கள் ஒவ்வொரு பணியுமே பொறுப்பேற்று பொறுப்பாக நடத்தி முடிப்பீங்க.
மேசராசி அன்பர்களுக்கு ஊக்கம் கொடுத்தோமா வச்சுக்கோங்களேன், அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை எல்லாம் நல்லா செஞ்சுருவாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே நீங்கள் செஞ்சால் அது வெற்றி தான் அப்படிங்கிறது உங்களோட சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இந்த மேசராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில இந்த கோபம் வருது இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அநியாயத்து கண்டா கோபப்படுறது நியாயம்தான். ஆனால் தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு கோபம் வரும் பொழுது அதை கட்டுப்படுத்தாம தேவையில்லாம வார்த்தைகளை பேசி நிறைய பிரச்சனைகளை உங்களோட வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருப்பீங்க. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா மேசராசி அன்பர்கள் நீங்க உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை நீங்க பெற முடியும். எல்லா விதத்துலையுமே எல்லோருக்கும் நன்மையை மட்டும்தான் செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ பார்க்கலாம். மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்க செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படின்னு சொன்னோம். நீங்க செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல பயன்கள் உருவாகும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சிவபெருமான் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெற ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா ஜோதிட ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அனைத்து வித சந்தேகங்களுமே உடனுக்குடன் தீர்த்து கொள்ள முடியும். ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதமாக பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதத்தில் நிறைய திருவிழா வரும். குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. நல்ல காரியங்கள் நிறைய நடக்கும். அதுவும் இந்த மாதத்தில் உணவு தானமாக கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. எல்லா கோயிலையுமே பாருங்க திருவிழா கோலம் கொண்டு காணப்படும். இந்த சூரிய பகவானோட நகர்வை வச்சு தான் ஒவ்வொரு மாதமுமே கணிக்கப்படுது. இப்போ வந்துட்டு சந்திர பகவான் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதம் தான் ஆடி மாதமாக பார்க்கப்படும். இந்த மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவுமே சிறப்பானதாக பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதத்துல மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, மேன்மைகள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத விளக்கமா நாம இப்ப பார்க்கலாம். மேச ராசிக்காரங்களுக்கு நீங்க இந்த ஆடி மாதம் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே அனுகூலமான பயனை கொடுக்கும். அதன் மூலம் நல்ல ஆதாயங்களும் ஏற்படும். சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உயரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இது எல்லாமே நல்லபடியா நடக்கும். இதை தொடர்பாக செய்யக்கூடிய பயணங்கள் நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். சொல்லப்போனா இந்த மாதம் உங்களோட மனதுக்கு பிடிச்ச ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க நிறைவேற்றி கொள்ள போறீங்க. கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய உங்களுக்கு இனி தனித்தொழில் செஞ்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் எல்லாமே வந்து சேரும்.
பூமி தொடர்பான விஷயங்கள்ல நிலம் வாங்குறது, விற்கிறது, இதில் இருந்த பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். சிக்கல்கள் உங்களை விட்டு நீங்கும். சொல்லப்போனால் நீங்கள் இந்த மாதம் பதற்றத்தில் எல்லாமே தவிர்த்துட்டு கொஞ்சம் யோசிச்சு செயலாற்றுங்க. முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுது. உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதில் எல்லாமே இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த நிலைகள் மாறும். நல்ல நிலைமைகள் உயர்வு கொடுக்கும். எல்லா பின்னடைவுமே படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஆடி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். உள்ளூர், வெளியூர், கடல் சார்ந்த பயணங்களை செஞ்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. கடல் கடந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திடீர் பணவரவு அதிகரிக்கும். நல்ல முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்பட போகுது. குடும்பத்திலையுமே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரிய அளவிலான முன்னேற்றம் குடும்பத்துல நடக்கும். வியாபாரத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள், சிக்கல் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து முதலீடுகள் அபரிவிதமா வரப்போகுது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுக்காரங்கிட்ட இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவுகள் விலகும். அவங்க ஏதாவது உங்களை சொன்னா கூட அதை பெருசா காதுல போட்டுக்காதீங்க. உங்களோட வேலையில மட்டும் நீங்க கவனமா இருந்தா முன்னேற்றத்தை அடைய முடியும். உறவு முறை மேம்படணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். பழைய விஷயத்தை பத்தி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுங்க. முன்னேற்றம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. எதிர்காலத்திற்கான சேமிப்பை தொடங்குங்க, நல்லதா இருக்கும். வாகன அமைப்புல அற்புதமான மாற்றம் மேசராசி அன்பர்களுக்கு உருவாக போகுது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு இந்த மாதம். அது மட்டும் இல்லாம பழைய வாகனத்தை மாத்திட்டு கூட புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். உங்களோட பிள்ளைகள் விஷயத்துல நீங்க கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. மனபாரங்கள், குழப்பங்களை தவிர்த்துடுங்க. உங்களோட வார்த்தைக்கு குடும்பத்திலையும் சரி வெளியிடத்திலையும் சரி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதனால கவனமா பேசுங்க. தொற்று நோய் தொடர்பான பிரச்சனைகள் வரும், அதனால கவனமா இருங்க. நீர்நிலையில குளிக்கும் போது எச்சரிக்கையா இருக்கணும். தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையை கொடுக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே குலதெய்வ வழிபாடை இந்த ஆடி மாதம் செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதுவும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்துல இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். சுபகாரிய தடை விலகும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முன்னேற்றம் இன்னும் பல மடங்கு பெருகும். குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் பெற ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்துல குலதெய்வ வழிபாடை செய்யுங்க, நல்லது நடக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடுமே சகலவித நன்மைகளுமே உங்களுக்கு ஏற்படுத்தும். துர்க்கை அம்மன் கவசம் கேட்கறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் இந்த ஆடி மாதத்துல மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் நடக்க போகுது. பயணங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பணவரவு நிச்சயமா கிடைக்கும். சொல்லப்போனா வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகுந்த ஒரு காலகட்டமா மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைய போகுது.
இதில் வரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையுமே நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். ஒவ்வொரு முயற்சியிலையுமே கூடுதல் கவனம் மற்றும் கூடுதல் பொறுப்பு எடுத்து செஞ்சீங்கன்னா எல்லா விதத்துலையுமே மேன்மைகளையும் நன்மைகளையும் நீங்கள் இந்த ஆடி மாதம் பெற முடியும். இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே விலகி இனி பிறக்கும் ஆடி மாதத்திலிருந்து மேசராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற நாங்களுமே உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேசராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.